இப்போ இருக்கிற இடம் முனீஸ்வரன் கோவில். அவருக்குன்னு தனியா ஒரு இடம் ஒதுக்கி சில அமைச்சிருக்காங்க. அவர் பக்கத்திலேயே கொஞ்சம் தள்ளி ஒரு அம்மன் கோவில் இருக்கு. நம்மள முருகர், சிவன், விநாயகர், அம்மன் பல கடவுள்கள் வழிபடலாம். ஆனா முனீஸ்வரர் பல பேரின் குலதெய்வம், காவல் தெய்வம். அவருக்குன்னு தனியா கோவில் கட்டி வழிபடுவது வழக்கம். அந்த காலத்துல முனீஸ்வரருக்கு தான் பிரம்மாண்ட சிலை வைத்து வழிபடும் வழக்கம் இருந்தது. மத்த தெய்வங்களுக்கெல்லாம் சிறிய அளவில் தான் சிலை வைத்து வணங்கப்பட்டன. காவல் தெய்வத்திற்கு தான் இயற்கை சூழ்ந்த இடத்தில் பிரம்மாண்ட சிலை வைத்து வழிபடும் வழக்கம் இருந்தது. மற்ற கடவுள் போல் அல்லாத முனீஸ்வரருக்கு தனி சிறப்புகள் உள்ளன. இவர் குலதெய்வம், காவல் தெய்வம், அதிகமா கிராமப்புறங்களில் வணங்கப்படுபவர். இவரை பற்றி கூற வேண்டும் என்றால் வம்சம் தலைமுறைக்கு குலம் தெய்வம், குலதெய்வம் என்றால் முதன்மையான தெய்வம். முதல்லி இவரை வணங்கிவிட்டு அதுக்குப் பின் மற்ற கடவுள்களும் வணங்க வேண்டும். அதான் வழிபடும் முறை. முனீஸ்வரர் தமிழ்நாட்டுக்கு முதன்மையான கடவுள். தமிழர்களுக்கு அதிகமாக இவரை வணங்குவதை மறந்து விடுகிறார்கள். நம் முன்னோர்கள் வணங்கிய வழிபட்ட காவல் தெய்வம் இவர்கள் முனீஸ்வரர். நம் முன்னோர்கள் வணங்கிய கடவுள். நாமும் மறவாமல் அவரை பின்பற்றுவோம். வாழ்வில் அனைத்து முன்னேற்றங்களும் அடைவோம். நான் உங்கள் Ganesh village கணேஷ்.